வந்து எங்கள் குழந்தைய தான் நாங்கள் போட்டிருக்கோம். நாங்கள் இப்போ பாருங்க, நான் வந்து பெட் மேலே ஏறுறேன். ஆக்சுவலி பாருங்க, பெட் மேலே ஏறி இறங்குனதுக்கு அப்புறம் அப்படியே அதே ஆஸ் யூஷுவல் மேலே வந்து பாருங்க. இப்போ பாருங்க, இங்கே நான் எகிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லை. இந்த பாருங்க, அப்படியே காலை வச்சுட்டு பாருங்க எவ்வளோ உள்ள போகுது. அங்கே அப்படியே பாருங்க, திருப்பி அதே மாதிரி வந்துச்சு. இதான் இந்த பெட் பெட்டோட இது. இப்போ நான் கொஞ்சம் அந்த கவர் வந்து ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வேக் ஃபிட்லேருந்து ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருக்கோம். அது என்ன ப்ராடக்ட் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இதை தர தரன்னு இஸ்துன்னு போயிட்டு என்னோட பெட்ரூம்ல வச்சிடுறேன். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆக்சுவலி பெட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற டெக்னாலஜி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வருது. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பெட் வேறு மாதிரி இருக்கும். ஸோ இதை ஓப்பன் பண்ணுறேன். இது இதோட ஃபியூச்சர் என்ன ஏதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல கட் பண்ணிக்கிறேன். நான் கட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இவங்களே வந்து டேக்ல கொடுத்துருக்காங்க, வேக் ஃபிட் போட்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. இது இது ஒரு வாரம் வச்சிருவோம். இது வாரம் வச்சுட்டு இந்த பெட்டை வந்து ஓப்பன் ஆகல, ரொம்ப வெயிட்டாக இருக்குது. ஓகே, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது கவுத்து போட்டு பண்ணி பார்த்தேன், வரல. அதனால இதை வந்து கட் பண்ணிடுறேன். ஏன்னா அந்த பை நல்லா இருக்குது, அதனால இதை பார்த்து நான் வேற ஒன்றும் கிடையாது, கட் பண்ணிடுறேன். ஏன்னா இது ஆக்சுவலி மிஷினில் போ பண்ணி பண்ணுறதுனால வரது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை. இது பிரிச்சிடுறேன். வேக் ஃபிட்டோட ஃபீச்சர்ஸ் நான் சொல்கிறேன். நான் என்ன இதுன்னு வரவே மாட்டேங்குது. ஆ ஓகே, இது ஆக்சுவலி இந்த பெட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது முதல்ல ஓப்பன் பண்ணிடுறேன். ஆக்சுவலி இது வரல, அதனால் இதை வந்து கத்திரிக்கோல் போட்டு நான் கட் பண்ணிடுறேன். ஏன்னா அது வேலைக்கு ஆகல இது. ஏன்னா அது மிஷினில் போட்டனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது பெட்டும் கீஞ்சிடக்கூடாது, அதனால் பார்த்து கட் பண்ணுறேன். இப்போ ஆக்சுவலி பாருங்க, பிரித்து எடுத்துட்டேன் நான் ஒரு வழியாக. பார்க்கலாம் என்ன. ஓகே, சோபா பிரிச்சாச்சு. கவர் போட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கவரில் போட்டிருக்காங்க. ஆக்சுவலி இந்த பெட்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேக் ஃபிட் அப்படின்ற மாதிரி இது. இது வந்து அதை பிரிச்சுறேன். இதை இதை போட்டு பக்கா நல்லா சேஃபாக பண்ணியிருக்காங்க. இது வந்து நான் டேரக்ட் கம்பெனிலேருந்து தான் வாங்கிட்டு அந்த வெப்சைட்லேருந்து எதுவுமே வாங்கல. இதோட ப்ரைஸ் நான் சொல்கிறேன் நான். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் அப்படின்னா இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. இது ப்ரைஸ் வந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய். இதில் வந்து ஒரு என்ன ஒரு சலுகைன்னா, நீங்கள் வந்து இஎம்ஐ எடுத்துக்கலாம், பேமெண்ட்டே கட்டாமல் ஜீரோ பேமெண்ட் எடுத்துக்கலாம், மந்த்லி இஎம்ஐ போட்டுக்கலாம். இந்த பெட்டோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறு, ஆனால் ரேட் அதிகம். ஆறுக்கு ஆறு சைஸ் இது. அப்படின்னா நம்ம எழுபத்தி ரெண்டுக்கு எழுபத்தி ரெண்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது உங்களுக்கு எந்த மாதிரி சைஸ் வேணுமோ அந்த சைஸ் வாங்கிக்கலாம். இந்த பெட்டோட திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, பாருங்க காற்று சவுண்ட் வருது. அவங்க என்ன சொல்றாங்க, டெலிவரி பண்ணும்போது இதை வந்து நீங்க ஒரு ஒன் ஹவர் விட்டுருங்க. இந்த பாருங்க சவுண்ட் வருது பாருங்க. ஒன் ஹவர் விட்டீங்கன்னா அது அப்படியே வந்து எழும்பிடும் இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எழும்பினா பெருசாயிடும், திக்னஸ் ஆயிடும் சொல்லியிருக்காங்க. நான் ஆக்சுவலி பாருங்க இது போட்டுறேன். இதுதான் நம்ம பெட்டோட சைஸ். இது ஆக்சுவலி ஆறுக்கு ஆறு. இதுக்கு நாங்கள் தனியாக என்னென்ன வாங்கியிருக்கோம், இது கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் இது மேலே போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் வந்து பெட் கவர் வாங்கியிருக்கோம். அதில் வந்து ரெண்டு பில்லோ வாங்கியிருக்கோம். அந்த ரெண்டு பில்லோ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல லைஃப் வரும் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன இன்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ச்சஸ் இன்ச்சஸ் மீன் அந்த சைடு இந்த சைடு வந்து பார்த்து இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சு, எனக்கு நிறைய பேர் இருக்கா சிக்ஸ் எட்டு பத்து இந்த மாதிரி இருக்கு. நான் வந்து பத்து இன்ச்சில் வாங்கியிருக்கோம். ஒரு ஒன் ஹவர் கழிச்சு பார்த்தா இந்த பெட்டு வந்து ஃபுல்லாக வந்து அசம்பிள் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை என்ன ப்ளஸ் அப்படின்னு நான் சொல்றேன் நான். இது வந்து பதினஞ்சு வருஷம் வாரண்டி. என்ன வாரண்டி அப்படின்னா நம்ம பத்து இன்ச்சு வாங்கியிருக்கோம் அப்படின்னா ஒரு இன்ச்சு கீழே போயிட்டாலே, ஆக்சுவலி ஒன்பது இன்ச்சு வந்துட்டாலே நீங்க பெட்டை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். அது ஒரு ப்ளஸ். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நீங்க நூறு நாள் நூறு நாள் யூஸ் பண்ணி உங்களுக்கு பிடிக்கலன்னா பேமெண்ட் ஃபுல் ரீஃபண்ட். அது மூணாவது இது வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ டிஸ்டர்பன்ஸ். நம்ம பக்கத்துல பத்து இருக்கிறோம், நம்ம பக்கத்துல குழந்தைங்க என்ன எகிர் எகிர்னாலும் நம்மளுக்கு தெரியாது இது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா
பேசு.
இப்போ இந்த கவர் வந்து இருக்கு பாருங்க, உங்களுக்கு வந்து இதுல சைஸ் எடுத்து பாருங்க, அப்படியே இன்க்ரீஸ் ஆகுது உங்களுக்கு. இது நான் வந்து வீட்டில் வந்து அளந்து பார்த்தா எடுத்தேன் நான். ஆக்சுவலி இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு பேர் படுக்கலாம், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு குழந்தை படுக்கிற மாதிரி தான் வாங்கியிருக்கேன். இதுக்கு முன்னாடி இருந்தது வந்து பாத்தீங்கன்னா அஞ்சுக்கு ஆறு, இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆறுக்கு ஆறு அப்படின்ற மாதிரி வாங்கியிருக்கேன். இது இது வந்து பாருங்க அப்படியே சூப்பரா வந்துருச்சு. இது இதுல வந்து எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கு. இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இதுல பேக் பெயின் வந்து கண்டிப்பா நம்ம வந்து தூங்கி எழுந்துக்கும் போது பேக் பெயின் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்துச்சு அப்படின்னா அகைன் ஒன் வீக் யூஸ் பண்ணி டென் டேஸ் யூஸ் பண்ணி அதே பேக் பெயின், முதுகு வலி, இந்த மாதிரி எது தலையில இருந்து வலி இருந்தாலும் போயிடும் சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்துச்சுன்னா நம்ம இந்த பெட்டை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நான் முதல்ல நான் போடும்போது வந்து பாத்தீங்கன்னா அப்படி பாருங்க கொஞ்சம் அப்படியே இன்க்ரீஸ் ஆகி வந்துகிட்டே இருக்குது. இது இன்க்ரீஸ் ஆகிறப்ப கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கட்டில் இல்லை, கட்டில் வந்து பார்த்துட்டு இருக்கோம். கட்டில் இருந்துச்சுன்னா கட்டில் போட்டால் நாங்கள் போயிட்டு வரதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குன்றதால இது போட்டு வாங்கியிருக்கோம். இது வேற ஒன்றும் இல்லை. ஆக்சுவலி வேற சைஸும் பிளான் பண்ணேன், பட் இதுவே எங்கள் ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கும், நாலு பேர் படுக்கிற மாதிரி. இப்போ பாருங்க, இது நம்ம திருப்பி அதே மாதிரி அகைன் நம்ம மடிக்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது ஹண்ட்ரட் பர்சன்ட் மடிக்க முடியாது. ஏன்னா அது வந்து மிஷினில் வந்து பண்றதுனால இதுவாக இருக்கு. இதை நாங்கள் ஆர்டர் போட்டு கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் கழிச்சு தான் இது வந்துச்சு. டேரக்டா ஷோரூம்ல போய் இது வந்து வாங்கணும் அந்த பெட்டு பதினஞ்சு நாள். நீங்க கிரெடிட் கார்டு எதனா வச்சிருக்கீங்க, அது ஒரு டென் பர்சன்ட் ஆஃபர் கொடுக்குறாங்க. டேரக்ட் கம்பெனி ஃபிளிப்கார்ட் எந்த இதுல வாங்கல. ஏன்னா சார் நிறைய வந்து ஏமாத்துறாங்க, நம்ம டேரக்டா வாங்கணும் சொல்லிட்டு டேரக்டா வாங்கணும். இது கலர் நாங்க பிடிச்ச மாதிரி வாங்கியிருக்கோம். பில்லோ வந்து நல்லா இருக்கு. பில்லோ பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஒரு பில்லோ, ரெண்டு பில்லோ வந்து ரெண்டாயிரத்தி நானூறு. பிளஸ் பெட் கவர் வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி முந்நூறு வாட்டர் ப்ரூஃப் பெட் கவர் அப்படின்ட்டு. நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு விஷயம், இப்போ இந்த ஜீரோ டிஸ்டர்பன்ஸ் அது நான் உங்களுக்கு நம்ம பண்ணி காட்டுறேன், எகிரி குச்சி காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. இன்னொரு ஃபியூ மினிட்ஸ் ஆகட்டும். வந்து எங்கள் குழந்தைய தான் நாங்கள் போட்டிருக்கோம். நாங்கள் இப்போ பாருங்க, நான் வந்து பெட்டு மேலே ஏறுறேன். ஆக்சுவலி பாருங்க, பெட்டு மேலே ஏறி இறங்குனதுக்கு அப்புறம் அப்படியே அதே ஆஸ் யூஷுவல் மேலே வந்துட்டு பாருங்க. இப்போ பாருங்க, இங்கே நான் எகிறேன், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லை. இந்த பாருங்க, அப்படியே காலை வச்சு பாருங்க எவ்வளோ உள்ள போகுது. அங்கேயும் அப்படியே பாருங்க, திருப்பி அதே மாதிரி வந்துச்சு. இதுதான் இந்த பிளட் பெட்டோட இது. இப்போ நான் கொஞ்சம் அந்த கவர் வந்து எடுத்துருவேன். நான் நல்லா தான் இருக்கு. என் பையன் திங்கி திங்கி எகிறதுக்கு நல்லா தான் இருக்கு, நல்லா எகிறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. முதுகலிலாம் போதா இல்லையான்ட்டு நான் அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, அப்படியே ஆஸ் யூஷுவல் வந்துச்சு. பார்ப்போம். Thank you, bye.